ஒரு பேச்சுக்கார முருகா.
சரி.
என் தண்டாயுத மாரியப்பா.
தாய்,
என்னைய அம்மா விட்டு எங்க முருகா போறீங்க?
உலக மக்கள் காட்சியளிக்க சென்றிருந்தேன்.
ஏன் இங்கிருந்து காசு கொடுத்தா வாங்கி மாட்டாங்களா?
அப்படி கிடையாது. அவர்கள் குறை என்னவென்று கண்டு நேரில் சென்றுதான் காட்சியளிப்பேன்.
அப்ப அம்மா சொல்லிட்டு வரட்டுமா?
ஆகட்டும்.
எம்மாடியா, எம்மா.
என்னடா என்னடா என்னடா?
சாமி வந்துட்டாரு.
ஏய், பேசுனியா என்ன நீ?
யாரியா? நான் பேசலையே.
ஏய், அது பேசுறது இல்லையா?
ஆனா ஒரு வார்த்தை சொன்னேன்.
பேச முடியாது போடா.
பேச முருகா
முடியாது.
என்ன தாய்?
வாடா மண்ணா. ஐயோ சரவணா, உன்கிட்ட பேச முடியாதா?
என்ன? சரி, என்னிடத்தில் பேசவில்லை என்றால் மூத்த மனைவி தேவாவிடம் சென்று விடுவேன் நான்.
சரி முருகா முருகா முருகா, நீ குடுத்து வச்சு புரியும் முருகா.
ஏன்
நீ டபுள்ஸ்ல போய்க்கிற முருகா.
தாய், இப்போது வள்ளி என்னிடத்தில் பேச முடியுமா முடியாதா?
முருகா எமாடியா என்னமா?
என்னடா அன்பு, நான் என்னடா செய்வேன்?
ஏமா
ஐயோ, நான் என்ன செய்வேன்? எனக்கு சோகம் வந்து சேர்ந்ததடா. அன்பு, டேய், என்னடா?
ஐயோ, நான் என்ன செய்வேன்? என் அங்கமெல்லாம் நோகுதடா.
ஏண்டா? ஐயோ, நான் என்ன செய்வேன்? என் அங்கமெல்லாம் நோகுதடா. ஏய், என்னடா பண்ற?
என்னமா?
என்னடா பண்ற?
சாயிசு.
ஏய், ராயண்ண சு.
ஐயோ ஏமா சாயிசு.
என்னடா? ஏய் பொட்டிக்காரா,
நான்
என்னப்பா?
என்ன சொல்றான் அவன்?
அவன் மாடு தர தண்ணி அதே பாசனி கிடக்குறான் அவன்.
அதான் அவன் புத்தி அவனை விட்டு போல.
சாயிசு இல்ல ஏமா, நீ அதாவது ஏம்மா ஏதோ சாமி பேசு.
என்னடா? ஏய் ஏய், சாமி கிட்ட பேசணும்.
ஆமா பேசுமா.
எங்க இருக்கிறார் சாமி?
முருகா முருகா வா முருகா
என்ன வள்ளி,
சாமி வாருங்கள், சுவாமி வாருங்கள். சுவாமி, உன்னுடைய மனைவி வள்ளிய வாழ்த்துங்கள்.
வள்ளி, வள்ளி, நீ நலமுடன் வாழ வேண்டும். எழுந்திரி வள்ளி.
முருகா. உனக்கே நல்லா உலக மக்கள் அனைவருக்கும் காட்சி கொடுத்தாயா முருகா?
என்ன?
அடியானை மறந்து விட்டாயா முருகா?
அருகில் இருக்கும் உடனே நான் மறந்து விட்டேன்.
ஆமா, மன்னூர் கோயில்ல ஒரு கடை திறந்துக்கிறேன், ஓட்டு கடை.
அதற்கென்ன இப்போ? சரி, கடை, ஹோட்டல் கடை. சரி சரி,
அது அமாசை ஒரு தான் திறந்து வைக்கிறது. அதுக்கு மறுநாள் கள்ளி மூலியம் போட்டு மூட்டு வந்துருவேன் முருகா.
அதற்கு என்ன செய்ய வேண்டும்? என்ன?
ஒரே அணு நிமிஷம் முருகா, தோசை திருப்பி போட முடியல முருகா. இந்த தோசை திருப்பி எட்டதான் திருப்பி போட்டுருவேன்.
தாய், என் தாய் எனக்கு அளித்த சக்தி வேல்றாது.
கிடையாது, தோசை திருப்பி தான்.
தாய், சக்தி வேல்றாது.
முருகா.
என்ன கொடுக்க முடியாது, முடியாதுடா.
கண்ணாடா குடு முருகா. முடியாதா? அம்மா வெள்ளிமா,
ஏய் வள்ளி அம்மா, ஏய் வள்ளி அம்மா, ஏய் அது என்ன தெரியுமா?
அம்மா வெள்ளிமோ, வாய் கொடு சொல்லியம்மா. கொடுக்க முடியாது.
என் சாமியினுடைய சக்தி வேல்றா, கொடுக்க முடியாது.
அப்ப கொடுக்க முடியாதா முருகா?
என்ன?
அப்ப நான் வரட்டா முருகா?
சென்று வா,
என் தண்டாயுத மாரியப்பா, நான் வரேன்ப்பா.
சென்று வா.
புள்ளியாரம்மா தாயே, மாரியாத்தா அப்பா.
தாய், என்னடா வார்த்தை இது?
யார் அவன்?
நான் புள்ளியாரம்மா தாயே, மாரியாத்தா அப்பா.
என்ன வார்த்தை? திருப்பி சொல்லு. ஏய், அப்படி கிடையாது. பிள்ளையார் அப்பா, மாரியம்மா தாயே.
இதெல்லாம் எப்ப மாத்துறாங்க?
நீ செத்தாதான் மாத்துவாங்க.
டேய்,
16 பேர் தோசை கொடுத்தா நான் சாவுவேன் முருகா.
சரி, என்ன?
நான் வரட்டா முருகா?
சென்று வா.
திருத்தணி முருகனுக்கு கோயிந்தா கோயிந்தா,
டேய், என்ன வார்த்தை இது?
திருத்தணி முருகனுக்கு கோயிந்தா கோயிந்தா.
அப்ப ஏழுமலையனுக்கு
<laughs>
திருப்பதி ஏழுமலை அழுத்தம் கோவிந்தா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா.
அதே மாட்டாங்களா?
ஏட்ட திருப்பிட்டாங்க.
நான் வச்சேப்பா முருகா, என் தண்டாய வாரியப்பா முருகா, அந்த தோசை திருப்பி வெளியுமா
சென்று வாடா. என்ன? சென்று வா. என்ன? அதெல்லாம் கொடுக்க முடியாதுடா.
என்ன? ஏய் வள்ளி அம்மா, ஏய் வள்ளி அம்மா, போயிட்டு வாடா.
நான் வெளியுமா நான் வச்சேம்மா. அந்த தோசை திருப்பி
சென்று வாடா.
வாங்கி கொடுக்க முடியாது
கொடுக்க முடியாதா?
வள்ளி, இந்த சமயத்தில் உன்னை பார்க்கின்ற பொழுது என் மனதுக்குள் எப்படி தெரியுமா இருக்குது?
சுவாமி. எப்படி இருக்கு?
நானே திரும்ப என் பாட்டு
சிங்காரம்.
அடி போடியா
எனக்கு கடையில பத்திக்கிட்டான்.
அடி போடியா, அப்படியே இடுப்பா
இல்ல தக்காளத்தி திரும்பி பார்த்தா சொல்லுங்க வர கையில கையில கொடுங்க ஓடிங்க.
போடி. ஏய்
யாரு கையில
அடி போடி, அடி போடி. என்னடா?
பக்கத்துல காரி முடியுமா?
ஏய்
ஆடி காரி மூஞ்சிய கந்தால, காரி மூஞ்சிய கந்தால, எங்க மச்சான் சிவா விட்டு சதுல இவ்வளவு போட்டு டிங்கு டிங்கு
ஏய் கந்தல ஏய்
ஐயோ
டிங்குற.
அம்மா, இப்ப காரி முடியுமா?
பாத்து ஆமா, அந்த சந்திர பையன் என்ன வந்து பாத்துருமா
ஏம்மா நீ வேற அம்மா, இப்ப காரி முடியுது.
ஏ சொல்லுடா.
எப்படி ஏரியில எத்தலாம்,
ஏறி
ஏறில
ஏரியில எத்தலாம் இவங்க
என்னடா?
அவன் அங்க இருக்கிறான், நான் பக்கத்துலயே இருக்கிறேன்.
ஆமாண்டா
பாவாடை கிழிஞ்சு போது அவனுக்கு தெரியும்.
அன்பு, நான் குளிச்சுக்கின்னு வெளியே காய போட்டேனா அப்ப பாத்துட்டு இருக்கிறான்டா.
ஆமா பையா, லேசா கிழிஞ்சு போச்சா புள்ளாதா?
என்னடா பையா உள்ளாதான்
ஏய், யார பாத்து கேக்குற?
டேய் பொம்பளை பேசி கேட்டு வந்து பேசுற பாரு, போனா பொட்ட.
யார பாத்து கேக்குற?
அந்த கம்பெனி வாதியாரு பொட்ட, அட ஆணிக்காலு பையா பொட்ட, அட கொடுங்கு அண்ணாரு பையா பொட்ட, அட பொட்டா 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 பொட்டா, அட போடா பொட்ட.
வெளிமா
என்னடா? என்ன?
அவனா எதிராளி ஒரு தாடி கேட்டா போட்டுன்னு, நீ என் கூட ஒரு ஆயிரம் தாடி கேட்டா தாடி போட்டா ஆளு முடியாது.
ஆமா,
என்ன ஆமா ஆமா
நீ என் வேலை நான் காட்டல.
கொடுத்து மாறு பருந்து மரம் ஒன்னு பார்த்தோமே, அங்க ஒண்ணுத்தையும் காணோம்.
பாத்த அன்னைக்கு
இதுக்குதான் அவன்லாம் விடு பாருங்க.
என்னடா?
நமக்கு தான் சாமி சாமி.
சாமி சாமி.
இறைவா, வள்ளி, இறைவா, வள்ளி, இறைவா.
அரோகரா அரோகரா, ரெண்டு பொண்டாட்டிக்காரா, ரெண்டு விட்டு வேலைக்காரா, ரெண்டு பொண்டாட்டிக்காரா, ரெண்டு விட்டு வேலைக்காரா, தலைமால கைய
என்னடா?
சாமியா, நான் உனக்கு தெரியாதான் கேக்குறேன்.
என்ன? ஏய்,
உன்னை ஏன் டபுள்ஸ்ல போக சொன்னான்?
சரி,
அவன் சிங்கள போய் அவசரப்படுகிறாயா?
ஆமா, சரி, ஆமாம்.
இந்த உடம்புக்கு டபுள்ஸ் தேவையா?
தாங்கள் எப்படி?
மானசையா நானச நானு ஆக மொத்தம் மூணு பாரு.
ஏய் ஏய், ஓ, ரெண்டை விட மூணு குறைச்சலா என்ன?
அதிகமாயினா முருகா மூணு ஒண்ணு கூட எனக்கு கவனித்து கிடையாது.
டேய், சரி, ஏய்,
முன்ன போனா பின்னால ஒதுக்கி, பின்னால போனா முன்ன வச்சு கிடக்குறீங்க.
அப்ப சாப்பாடு என்ன பண்ற?
பிச்சை தான் சாப்பிட்றேன்.
சரி, பிச்சை எடுத்து சாப்பிடுது.
சரி,
ரெண்டு ஒரு மனைவி வந்து முன்ன போனா பின்ன வந்து சொல்ற இல்ல.
ஆமா சொல்லுங்க.
சரி, இந்த பிள்ளைகள் எப்படி வந்தது? எப்படி பிள்ளைங்க?
எனக்கு எத்தனை புள்ள கலப்புள்ள சாமி யாரு கேக்குறேன்?
எத்தனை பிள்ளைங்க? எப்படி கலை பிள்ளைய? டேய், முன்ன போனா பின்ன வதிக்குது, பின்னாடி வந்தா முன்ன வதிக்குது. இந்த கலை புள்ள எங்க இருந்து வந்தது?
ஆமா, அங்க எவன் போறானோ எவன் வரானோ.
பையா
முருகா சண்டை போடலாமா நீங்க?
சரி, டேய், இவர்கள் இருவரும் சண்டை போட்டுக் கொள்கிறார்களே, இவர்கள் யார் என்று தெரிந்தால் இப்ப ஒரு சண்டையே வராது.
நியாயம் தானே? உங்களை பார்த்து நாட்டு வாங்க கட்டுவாங்க முருகா. யாரு?
ஆமா, இவர்கள் இருவருமே அக்கா தங்கைகள்.
என்ன கொட்டார ஓடுது?
பின்னாடி கீத்து கொட்டால ஓடுதுடா.
அடையில.
அப்படி கிடையாது. முன் பிறவியிலே அமுதவல்லியாவும் சுந்தரவல்லியாவும் வாழ்ந்து வந்தார்கள்.
சரி.
அப்படி வாழ்ந்து வரும் தருணத்திலே என்னையே வேண்டி தவம் இருந்தார்கள்.
ஆமா.
என்னை வேண்டி தவம் இருந்த காரணத்தினால் என்ன வர வேண்டும் என்று நான் நேரில் சென்று கேட்டேன்.
சரி.
அதில் கேட்டது என்ன சொன்னார்கள்? சாமி, உங்களை நாங்கள் இருவரும் மணக்க வேண்டும் என்றார்கள்.
ஆமா.
என்னை மணக்க வேண்டும் என்றால் இந்த பிறவி போதாது, அடுத்த பிறவியிலே இதோ இருக்கும் தெய்வா தேவேந்திரனுக்கு மகளாக பிறந்து தேவயானை பெயர் பெற்று வாழ்ந்து வர வேண்டும்.
சரி. போதாது. சரி. ஆமா.
இதோ இருக்கும் வள்ளி வேடுவனுக்கு மகளாக பிறந்து வள்ளி என பெயர் பெற்று வாழ்ந்து வர வேண்டும்.
புரியுது. சரி.
அப்படி வாழ்ந்து வரும் தருணத்திலே நான் சூர சம்மாரத்தை முடிக்க இருக்கின்றேன்.
ஆமா.
இந்த சூர சம்மாரத்தை முடித்துவிட்டு உங்களை இருவரும் நான் திருமணம் செய்து கொள்கிறேன் வாக்கு கொடுத்தேன்.
ஆஹா.
சூர சம்மாரத்தை முடித்தேன், இருவரையும் திருமணம் செய்து கொண்டேன்.
அப்ப பார்வையில அக்கா தானே தான்.
இருவருமே அக்கா தங்கிகள் தான்.
ஏமா நீ அக்கா தானே, அந்த அம்மா தங்கை தானே, கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசியம்மா.
நீ மாங்கொத்தி உண்மைதான். ஆமாண்டா, விட்டு கொடுக்க முடியாதுடா. அவளே சின்னவ, விட்டு கொடுத்து பேச முடியாது, பேச முடியாது,
பேச மா, நீ தங்கை தானே, அந்த அம்மா அக்கா தானே, கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசியம்மா.
என்னடா? ஆமா. ஏய் ஏண்டா என்ன பார்த்து சக்காளிக்கின்றா? அவகிட்ட பேசலாமா? பேச முடியாது, போடா.
பேச நீ
முடியாது.
பேச முடியாது.
ஆடி போகடி வாடா.
அன்பு, அன்பு, அன்பு,
வாடா இங்கே. என்னடா இது?
பாங்கொத்து புளியாங்கொத்து.
அன்பு.
ஏய் ஏன்டா
டேய், இப்படி முகத்தில் காரி விழுகின்றாயே, நீ என்ன பிடி பிடிக்கிற?
அங்க வா.
கணேஷ் பீடி.
அதான்டா நாரு.
அம்மா பேசு.
சரி ஆகட்டும்டா.
பேசுமா.
தங்கச்சி
அம்மா இஸ்ராலா அப்ப வீடு சுத்தி பேரு வைக்கிறா.
எப்படி விசரா பாருடாங்க. ஆமா ஆமா.
ஏய்
சுத்துற பேசுமா.
அப்படி சொல்ற? அப்படியா?
தள்ளி உக்காரடா.
அக்கா தங்க.
தங்கச்சி
ஆனா குண்டு கலகி, ஆனா குண்டு கலகி. ஏண்டா நல்லா இருக்கிற குடும்பத்தை பார்த்தா பிச்சு வச்சு பழக்கம்.
என்னடா பையா? ஆமாண்டா, சேர்ந்து போச்சு.
இந்த குடும்பம் ஒன்னா சேர்ந்து போச்சு. நம்ம யாருமே போய் குட்டி கிடக்குது.
அதானே
டேய் டேய், யாரு குடும்பத்தை கலக்க வேண்டாம்.
சரி, எப்போ ஆச்சு?
உனக்கு திருமணம் ஆயிடுச்சா? டேய், உனக்கு
இப்பதான் சாமி ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆச்சு.
அப்படி என்றா நீ போய் அவன் குடும்பத்தை கலக்கு, அவன் வந்து உன் குடும்பத்தை கலக்கட்டும்.
பையா என் வீட்டுக்கு வராத, எனக்கு வயசாகி போச்சு, வயசாகி போச்சு.
என்னடா பையா? ஆமா ஆமா.
நீ இப்பதான் புடிச்ச கல்யாணம் பண்ணிக்கிற. நான் வந்து உங்க வீட்டை கலக்கட்டா?
ஆனா ஒண்ணுடா, நான் வெளியே போன பொறுத்தா நீ உள்ள வரணும்.
என்ன?
இந்த காட்சியை பாப்பா சந்தோஷமா இருக்கு முருகா. நான் வரட்டா முருகா?
சரி, என்ன ஆகட்டுமே, பாத்திரம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
முருகா ஒரு பாசம் ஒண்ணு பாட்டு போட்டா. ஆஹா. ஆமா முருகா, நாம பைத்த பீனி.
ஆகட்டும். என்ன? டேய்,
அப்படியா பாருத்து? அப்படி பாடக்கூடாதா? ஞான பழத்தை பிழிந்து
ஐயோ முருகா,
தாய்
என்ன?
கலரு எப்பா கலரு கலரு.
கழனி எப்பா கழனி.
அப்படி பாடக்கூடாதா?
என்னடா?
பழம் நீ எப்பா, ஞான பழம் நீ எப்பா.
சும்மாடா குப்பா. முருகா, ஒரு 20 வருஷம் பிரார்த்தனை உண்டு.
என்ன? ஓஹோ, பிரார்த்தனை. சரி, அதற்கென்ன?
முருகா, எப்படி முருகா பேசுறது?
பிரார்த்தனை.
ஆமா.
அப்படி என்றால் எனக்காக வேலை குத்துவதில் வேண்டுதலா?
வேலை குத்து முருகா, ஆனா வாயில லத்தம் வருமே.
அப்படி என்றால் காவடியத்தை ஆடுவதில் வேண்டுதலா?
காவடி எடுத்து ஆடு முருகா, எங்கால ஆணிக்கால் ஆட முடியாது.
அப்படி என்றால் ஆலயத்தை சுத்தி அங்க பிரார்த்தனை வேண்டுதலா?
பெல்லு பெல்லு வரும் முருகா, கல்லு முள்ளு உடம்புல பொக்குமே.
அப்படி என்னதான் வேண்டுதல்?
வாழ்ந்து என்னாக்குது?
ஒரு உண்டை அமைக்கப்பட்டிருக்கும்.
அந்த உண்டி நான் எத்தனை பேர் பிரார்த்திக்கிறேன்.
அந்த உண்டையில் உன் கரம் வைத்தால் உன் கைகள் முடங்கிவிடும்.
உங்களால் ராத்திரி 6 மணிக்கு உள்ள முருகா. நான் போய் அப்படி செய்யிட்டா முருகா.
சரி, சென்று வா.
என் தண்டாயுதபாணி நான் வரேன்ப்பா.
சென்று வாடா.
முருகா, அந்த தோசை திருப்பி
என்ன? அதெல்லாம் கொடுக்க முடியாது. வள்ளி தெய்வா உங்களை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
சுவாமி, எதற்காக
எதற்கு
நான் மூவருக்குமே ஆபத்து நிறைய கொண்டிருக்கிறேன்.
சுவாமி?
சுவாமி? யாரால் ஆபத்து?
ஆமா, மண்ணுலகத்திலே கண்டன் கார்கோடி அரக்கர்கள் தோன்றியிருக்கின்றார்கள்.
மண்ணுலகத்தில்
அப்படியா?
அவர்கள் என் தாயிடத்திலே வரத்தை பெற்று என் தாயே பாதாள சிறையில் அடைத்து வைத்திருக்கின்றார்கள்.
சுவாமி
ஆமா, அவர்களை மீட்க வேண்டும். எப்படி தெரியுமா?
எப்படி
எப்படி?
இதோருக்கு வள்ளியாகப்பட்ட வள்ளி என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
அதாவது முக்காலத்தை உணர்ந்து குரு சொல்லும் குரத்தியாக நீ அங்கு செல்ல வேண்டும்.
அப்படியா சுவாமி?
ஆமா
நீ சொன்ன பிரகாரம் அப்படியே செய்கிறேன்.
வெற்றியோடு திரும்பா. தெய்வா நாம் இருவரும் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
சுவாமி, என்ன செய்ய வேண்டும்?
நான் ஜோயனாக உருவெடுத்துக் கொள்ள வேண்டும்.
ஜோயனாகவும் நான் ஜோயஸாகவும்.
நீ ஜோயசாக உருவெடுக்க வேண்டும். அப்படி உருவெடுத்து அந்த கண்டன் கார்கோடத்திலே மோடி வைக்க தெரியும், எடுக்க தெரியும், உரைக்க வேண்டும்.
ஆகட்டும்,
அப்படி உரைத்தால் நன்மை பிறக்கும். என் தாழை மீட்கலாம். வா என் பின்னே.
வாருங்கள் சுவாமி, போகலாம்.
அந்த பயலை
ஓடி ஒளிந்தாலும் தேடி அடிப்படாமே, ஓடி ஒளிந்தாலும் தேடி அடிப்பான். விடப்படாம
ஏ கோமணி முருகா, எங்களுடைய தாயாதி வர்க்கத்தை கருவறுத்து விட்டு எங்களுடைய வருகையை கண்டு ஓடி ஒளிந்து கொண்டிருக்கின்றாயா? நீ எங்கு சென்றாலும் சரி, எங்களுடைய தாயாதி வர்க்கத்தை கருவறுத்த உன்னை எங்கு சென்றாலும் விடப்போவது கிடையாது. வரண்டா.
அட மயிலமதி தன்னை நாடிய அந்த மாய வேலவனை தேடியே, மயிலமதி தன்னை நாடியே அந்த மாய வேலவனை தேடியே, குன்றிருக்கும் தன்னை நாடியே அந்த குமரவேலவனை தேடியே.
அடே குமரா, எங்கு மறைந்திருக்கிறாய்? என் தாதாயை மடித்துவிட்டம் என்ற மம்மதையா? விடமாட்டவண்ண வரண்டா.